அதாவது மோகனப்பிரியா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன்மலை பகுதியில் வந்து கடந்த 2 நாட்களுக்கு மேலாக பலத்த காற்றுடன் கூடிய மழையானது பெய்து வருகிறது. இதன் காரணமாக கல்வராயன்மலை இருக்கக்கூடிய 10க்கும் மேற்பட்ட நீர்வீழ்ச்சிகள் வந்து நீர்வரத்தான அதிகம் பெற்றிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமெனில் கல்வராயன்மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய தொரடிப்பட்டு போன்ற ஆற்றில் ஏற்பட்ட அந்த நீர்வரத்தின் காரணமாக சங்கராபுரம் அருகே இருக்கக்கூடிய பாச்சேரி, லாகூடலூர் மற்றும் பாலப்பட்டு, அரசம்பட்டு, தொத்தானூர் அந்த மாதிரி ஆகிய பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆறுகள் வழியாக நீர்வரத்து அதிகம் பெற்றிருக்கிறது. இதன் காரணமாக அந்த ஆற்றங்கரையோரமாக வசிக்கக்கூடிய விவசாயிகள் அந்த ஆற்றில் இருக்கக்கூடிய நீரானது அதிகம் பெற்றிருப்பதால் அந்த விவசாய பயிர்களில் பயிரிடக்கூடிய சுமார் 500 ஏக்கர் பயிராகக்கூடிய மக்காச்சோள பயிர்கள் வந்து கடும் பலத்த காற்றின் காரணமாகவும் இந்த மழையின் காரணமாகவும் வந்து சேதமடைந்திருக்கிறது. மேலும் வந்து மக்காச்சோள பயிர்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா மழை நீரில் மூழ்கியும் சாய்ந்து கிடக்கும் சூழல் ஏற்பட்டிருக்கும் காரணத்தினால் மக்காச்சோளங்கள் வந்து நீரில் மூழ்கி அதை வந்து வீணாக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் வந்து பல மக்காச்சோள பயிர்கள் அது வீணாக போயிருக்கும் காரணத்தினால் இதனை மாவட்ட நிர்வாகம் கருத்தில் கொண்டு உரிய முறையில் அவர்களுக்கு விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். மேலும் வந்து எத்தனை ஏக்கர்கள் பாதிக்கப்பட்டிருப்பது என்பது குறித்து வேளாண்மை அதிகாரிகள் வந்து நேரில் சென்று ஆய்வு செய்து இதற்கான இழப்பீடுகளை வழங்க வேண்டும் என்பது விவசாயிகளின் கோரிக்கையாக இருக்கிறது. மோகனப்பிரியா.